Hi friends, புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம கட்லா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து கட்லா மீன் வந்து 1 கிலோ வாங்கியிருக்கிறோம். அதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு பூண்டு வந்து 2 கட்டி பூண்டு உரித்து வச்சுருக்குறோம். வெங்காயம் வந்து 200 கிராம் வெங்காயம் உரித்து வச்சுருக்குறோம். தேங்காய் கால் தேங்காய் எடுத்து வச்சுருக்குறோம். புளி வந்து பெரிய எலுமிச்சை அளவுக்கு எடுத்து வச்சுருக்குறோம். தக்காளி 1/2 கிலோ தக்காளி எடுத்துருக்குறோம். தக்காளி ரேட் கம்மிங்கிறனால தக்காளி கொஞ்சம் சேர்த்தி போட்டுட்டு நம்ம புளியை கொஞ்சம் கம்மியாக போடுறோம். கொத்தமல்லி இலை வச்சுருக்குறோம் குழம்புக்கு தூவி விட்றதுக்கு. 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் பெரிய ஸ்பூனில் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துருக்குறோம். இது வந்து தாளிப்புக்கு ஒரு கைப்பிடி வெங்காயமும் 2-3 பூண்டு வச்சுருக்குறோம். கருவேப்பிலை வச்சுருக்குறோம் தாளிப்புக்கு. கடுகும் வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். அது வந்து புளிக்குழம்பு பொடி எடுத்து வச்சுருக்குறோம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம் கடைசியாக. இதில் வந்து உப்பு மட்டும் எடுக்கலை, நம்ம கடைசியாக குழம்புல சேர்க்கும்போது காட்டுறேன். இப்போ இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இதுக்கு அரைக்கிற மசாலானா தேங்காய், பூண்டு, தக்காளி, வெங்காயம் இது மட்டும்தான் அரைக்கணும். மற்றதெல்லாம் புளி வந்து கரைச்சி நம்ம ஊற்றிக்கலாம். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம எடுத்த தேங்காய், தக்காளி, வெங்காயம் இது எல்லாம் அரைச்சிட்டோம். இதுலேயே கொஞ்சம் புளி வந்து கரைச்சி வடித்து வச்சுருக்குறோம். இதுலேயே இன்னும் கொஞ்சம் புளி இருக்குது. நம்ம இதை தாளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம புளியை கரைச்சி மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சதெல்லாம் வச்சுட்டோம். நம்ம வந்து இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கிறேன், சூடாகிட்டுருக்கு. நம்ம எண்ணெய் ஊற்றி இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு உப்பு இந்த மசாலாவிலேயே சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி தாளிக்கிறப்ப கொஞ்சம் அடுப்பை எப்பயுமே சிம்மில் வச்சுக்கோங்க கொஞ்சம், ஏன்னா தீ பிடிச்சிடுற மாதிரி ஆயிடுது. இப்போ நம்ம எடுத்து வச்ச இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி போட்டுடலாம். இது ஒரு மூடி போட்டு இது கொதிக்கிட்டோம். இன்னும் மீதி இருக்கிற புளியை கரைச்சிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிற புளி கரைசலும் கரைச்சிட்டோம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விட்டு தான் அப்புறம் மீன் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு சரியாக இருந்தால் விட்டுடலாம், இல்லைன்னா உப்பு பத்தலைன்னா அப்புறமா நம்ம குழம்பு நல்லா கொதிச்ச பின்னாடி சேர்த்துக்கலாம். நம்மளோட குழம்பு வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டோம். இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம புளிக்குழம்பு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம், அதை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி சேர்த்துக்கலாம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கலாம் மீனை. மீன் செய்யும்போது எப்பயுமே இந்த மாதிரி அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் செஞ்சோம்னா தான் நல்லாயிருக்கும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால தான் உப்பு இல்லைன்னா நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்த பின்னாடி நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண முடியாது. இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா கூட மீன் வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே எந்த மீனுமே விடக்கூடாது, கரைஞ்சிரும். இல்லைன்னா கடல் மீன் வாங்குறீங்களா இருந்தால் அது கொஞ்சம் கரையாத மீனெல்லாம் இருக்குது. நம்ம ஊர் சைடு வாங்குற மீனெல்லாம் கரைஞ்சிரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கணும் அடுப்பை. 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டுறலாம். நாம் இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு மீன் போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் மல்லித்தழை மீதி வச்சுருக்குறோம், இதை மேலே போட்டு விட்டுறலாம்.
மூடி விட்டுறலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு வந்து நீங்களும் இந்த மாதிரி தக்காளி இதெல்லாம் வெங்காயம் இதெல்லாம் விலை கம்மியாக இருக்கும்போது இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நான் செஞ்ச இந்த கட்லா மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.